நித்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். ஆபிரகாமின் ஆவிக்குரிய தொடர்பு என்ற தலைப்பில் இன்று தியானிக்கலாம். ஆபிரகாம் தனது ஆவிக்குரிய தொடர்புகளை எவ்வாறு தேர்ந்தெடுப்பது என்பதை அறிந்திருந்தார். வேதாகமத்தை மிகவும் ஆர்வமாக படிக்கும் போது ஆபிரகாமின் வாழ்க்கை மிகவும் சுவாரஸ்யமானது மட்டுமல்ல, சவாலானதும் கூட என்பதை நான் அறிந்து கொண்டேன். சர்வ லோகாதிபதியாகிய தேவன் வாக்குரைத்தபடி நூறாவது வயதில் ஒரு மகன் ஈசாக்கை பெற்றெடுத்து அதற்கு பின் தன் பேரன் யாக்கோபு மூலம் ஒரு புதிய தேசத்தை உருவாக்க இந்த வயதான மனிதனாகிய ஆபிரகாமை தேவன் தேர்ந்தெடுத்தார். இன்றைய நூற்றி தொண்ணூத்தி ஐந்து நாடுகளில் இஸ்ரவேல் தேசமானது தேவனின் சொந்த தேசமாக அன்றும் இன்றும் உள்ளது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். யோசுவா இருபத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனம். அப்பொழுது யோசுவா சகல ஜனங்களையும் நோக்கி, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், பூர்வத்திலே உங்கள் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் நாகோருக்கும் தகப்பனான தேராகு என்பவன் நதிக்கு அப்புறத்திலே குடியிருந்த போது அவர்கள் வேறே தேவர்களை சேவித்தார்கள். நான் நதிக்கு அப்புறத்தில் இருந்த உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமை அழைத்து கொண்டு வந்து அவனை கானான் தேசமெங்கும் சஞ்சரிக்க செய்து அவன் சந்ததியை திரட்சியாக்கி அவனுக்கு ஈசாக்கை கொடுத்தேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் ஒரு காலத்தில் அந்நிய கடவுள்களை சேவித்தவர், அதாவது சிலை வழிபாட்டில் ஈடுபட்டிருந்தார் என்று வேதாகமம் இங்கு கூறுகிறது. ஆபிரகாம் உண்மையாக அவைகளை வழிபட்டாலும் அந்த தெய்வங்கள் அவருடன் பேசினதில்லை. ஆனால் காண முடியாத உருவமற்ற தேவனை ஆபிரகாம் எப்படி விசுவாசித்து கானான் தேசம் வரை அவரை கீழ்ப்படிந்து பின்பற்றினார். கானானியர் ஆபிரகாமை கண்டபோது அவர் தங்கள் தேசத்தில் பரதேசி என்று அறிந்து அவரை அந்நியன் என்று அர்த்தமுள்ள யூதன் என்று அழைத்தனர். ஈசாக்கின் பிறப்புக்காக ஏறக்குறைய இருபத்தி ஐந்து ஆண்டுகள் காத்திருந்த ஆபிரகாம் இப்போது தன் குமாரனாகிய ஈசாக்கை எடுத்து மோரியாவிலே பலியாக செலுத்தும்படி தேவன் கட்டளையிடுகிறார் என்று காண்கிறோம். ஆதியாகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நீங்கள் வாசித்தால் இதை அறிந்து கொள்வீர்கள். தேவன் செய்ய சொன்னதை ஆபிரகாம் சாராளிடம் கூறியிருந்தால் என்ன நேர்ந்திருக்கும் என்று நான் யோசிப்பதுண்டு. மூன்றாம் நாளன்று ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து தூரத்திலே அந்த இடத்தை கண்டான் என்று வேதாகமம் பதிவு செய்கிறது. ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனம்.
ஆபிரகாம் ஈசாக்குடன் அழைத்து சென்ற இரண்டு வாலிபர்களால் தான் செய்ய போவதை புரிந்து கொள்ள முடியாது என்பதை உணர்ந்து ஐந்தாம் வசனத்தில் அவர் தன் வேலைக்காரரை நோக்கி, நீங்கள் கழுதையை நிறுத்தி இங்கே காத்திருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்துக்கு திரும்பி வருவோம் என்றான். கண்ணுக்கு தெரியாத தேவனுக்கு தான் கீழ்ப்படிவதை தன் மனைவியோ அல்லது வேறு எவருமே புரிந்து கொள்ள முடியாது என்பதை ஆபிரகாம் அறிந்திருந்தார். தேவனுடைய கட்டளையை நிறைவேற்றும் போது தனது ஆவிக்குரிய தோழமையை தேர்ந்தெடுப்பதில் அவர் கவனமாக இருந்தார். இன்றைய உலகத்தில் ஆண்டவரே, என் மகனை நான் உங்களுக்கு பலியின் காணிக்கையாக கொடுக்கிறேன் என்ற வார்த்தைகளை சொல்வதற்கே எந்த ஆணோ அல்லது பெண்ணோ முடியுமா என்று நான் யோசிக்கிறேன். தேவனோடு நமது ஆவிக்குரிய நடையில் வளர சரியான ஆவிக்குரிய மக்களை தேர்ந்தெடுக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆபிரகாம் சாராளை கூட தன்னுடன் அழைத்துச் செல்லவில்லை. அந்த நாளில் தனது வாழ்க்கையில் தேவனுக்கே முதலிடம் வகித்தார் என்பதை அவர் தெளிவாக நிரூபித்தார். அவருடைய மனைவி அல்லது மகன் ஈசாக்குக்கு கூட அவர் முதலிடம் அளிக்கவில்லை. இன்று இந்த உலகில் இவரை போன்ற இன்னொரு ஆபிரகாமை காண்பது மிகவும் அரிது. விசுவாசத்தின் தந்தையாக இந்நாள் வரை நாம் இந்த மனுஷனை குறித்து பிரசங்கிப்பதில் ஆச்சரியமே இல்லை. இதை பற்றி இன்று சற்று சிந்திப்போம். நாளை மறுபடியும் நாம் சந்திப்போம். ஆமேன்.